என்னன்னா ஒரு உயிர் இவ்வளோவானா, உள்ளாடி அஞ்சு பேர் இருக்காங்க, ஆறு பேர் இருக்காங்க, நாங்கள் கத்துறோம், அழுறோம். ஒரு ஆள் உள்ளே போனாலும் காப்பாற்றுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு நீங்கள் பத்து நிமிஷத்தில் வர வேண்டாம், பதினஞ்சு நிமிஷம் வர, ஒரு அரை மணி நேரத்தில் வரணும். இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வந்ததே நாற்பது நிமிஷத்துக்கு மேலே ஆகுது, நாற்பது நாற்பத்தஞ்சு ஒரு நேரத்துக்கு மேலே ஆகுது. அப்புறம் எதுக்கு நான் இதை வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக நீங்கள் வச்சுக்கணும்?
கடந்த ஒரு மூணு மாசத்துல ஒரு நாற்பது பேர் உள்ள இழுத்துருக்கு, பதினஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்கன்ற வீதம் சொல்றாங்க. அப்போ அந்த பட்சத்தில் இருக்கும்போது எதுக்கு இது டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கணும்?
சொன்னால் அவங்க சீக்கிரம் வந்திருந்தா கண்டிப்பாக அந்த ஒரு பொண்ணு உயிரை கண்டிப்பாக காப்பாற்றிருக்கலாம். ஏன்னா மற்ற ரெண்டு பேரும் ஆல்ரெடி மிதந்துட்டாங்க, அந்த ஒரு பொண்ணை கண்டிப்பாக காப்பாற்றிருக்கலாம் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தா. என்னோட பேர் பவித்ரா. நாங்கள் வந்து சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கோம். என்னோடய சொந்த ஊர் கன்னியாகுமரி. அதனால் குடும்பத்தோடு இங்கே சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். நாங்கள் வந்து எங்களுக்கு இதோட அவேர்னஸ் தெரியும், இந்த க கடல் வந்து ரொம்ப சீற்றம் உள்ளதுன்னு. அதனால் நாங்கள் உள்ளாடி போகலை, வெளிலே இருந்தோம். அந்த பசங்களுக்கு தெரியாது போல். அவங்க வந்து எஸ்ஆர்எம் காலேஜில் டாக்டர் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், முடிச்சிட்டாங்க.
முடிச்சிட்டாங்க டாக்டர்.
அவங்க வந்து எங்கேயோ கன்னியாகுமரியில் ஏதோ ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காங்க. அவங்களுக்கு இதை பற்றி தெரியாதனால அவங்க உள்ளாடி இறங்குனாங்க. ஆனால் அதே நேரம் இங்கே உள்ள வாட்ச்மேன்லாம் கால் இந்த விசில் அடித்தாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு தெரியல. அதேமாரி நாங்களும் கத்துனோம். அப்பவும் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே அலை பெருசாக வரவே அந்த பிள்ளைங்களுக்கு அலை இடிச்சு இழுத்துச்சு. எங்கள் பக்கத்தில் யாருக்குமே நீச்சல் தெரியாது, கடலில் நீச்சல் தெரியாது. இருந்துமே எங்கள் அண்ணா, புருஷன், அப்புறம் தம்பி, ரெண்டு தம்பி எல்லாருமே சேர்ந்து ஒருத்தங்களை எப்படியோ இழுத்து இது பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே உள்ள வாட்ச்மேன் வந்து அந்த ஆரஞ்சு கலர் டியூப் தந்தாங்க, அதையும் போட்டு இன்னொருத்தங்களையும் எப்படியோ இழுத்துட்டோம். எப்படி இந்த ரெண்டு பேர் ரெண்டு பொம்பளை பசங்களை வந்து ஃபஸ்ட்டே காப்பாற்றிட்டோம். அடுத்து மூணாவதாக வந்து ஒரு அண்ணன், ஒரு ஆம்பளை வந்து ஓரளவுக்கு அலை அடிச்சு அடித்து மேலே கொண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் போய் இழுத்து காப்பாற்றிட்டாங்க.
தம்பி
அவங்களுக்கும் ஓரளவு பல்ஸ் இருந்துச்சு. இது எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த உள்ளாடி போகிறத பார்த்த உடனேயுமே நாங்கள் வந்து நூற்றி எட்டுக்கு கால் பண்ணிட்டோம். ஆனால் அவங்க வந்து ஒழுங்காக வரவே இல்லை. மூணாவதாக வந்து அந்த ஒரு அண்ணா வந்தாங்கல்ல, அப்போந்தான் அவங்க வந்து ஸ்ட்ரக்சரை எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கப்புறமும் நாங்கள் கால் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்ட்ரக்சர் வந்துச்சுமா ஸ்ட்ரக்சர் வந்துச்சுமான்னு சொல்கிறாங்களே தவிர ஃபயர் சர்வீஸ் வந்துச்சுன்னு சொல்ல. நான் ஸ்ட்ரக்சர் வந்து என்னென்ன பிரயோஜனம்? ஃபயர் சர்வீஸ் வந்து உள்ள உள்ளவங்களை காப்பாற்றினா தானே ஸ்ட்ரக்சரே தேவை. அப்புறம் எதுக்குன்னா ஸ்ட்ரக்சர் ஆம்புலன்ஸ் சீக்கிரம் வந்து என்னதுக்குன்னா ஃபயர் சர்வீஸ் வரணும் இல்லைன்னா கேட்டால் நூற்றி எட்டுக்கு ஃபயர் சர்வீஸுக்கு சொல்லுங்கண்ணா, அவங்களால டைவர்ஷன் பண்ண முடியாது. இருந்துமே நாங்கள் நெட்லேருந்து எடுத்து கால் பண்ணி கேட்டாலுமே இது கன்னியாகுமரிமா, நீங்கள் நாகர்கோவிலுக்கு கால் பண்ணணும்னு சொல்கிறாங்க. என்னென்னா ஒரு உயிர் இவ்வளோவானா, உள்ளாடி அஞ்சு பேர் இருக்காங்க, ஆறு பேர் இருக்காங்க, நாங்கள் கத்துறோம், அழுறோம், இருந்துமே அவங்க ஒழுங்காக ரெஸ்பாண்ட் பண்ணலன்னா ஃபஸ்ட்டு அடுத்த போலீஸ்காரங்களை கேட்டால் சொல்கிறாங்க இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி பதினஞ்சு பேர் இறந்துருக்காங்கம்மா அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நான் இதை ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வைக்கணும்? அதான் இவ்வளோ பேர் இறந்து இறந்து போகிறாங்க. ஒரு ஆள் உள்ளே போனாலும் காப்பாற்றுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு நீங்கள் பத்து நிமிஷத்தில் வர வேண்டாம், பதினஞ்சு நிமிஷம் வர, ஒரு அரை மணி நேரத்தில் வரணும். இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வந்ததே நாற்பது நிமிஷத்துக்கு மேலே ஆகுது, நாற்பது நாற்பத்தஞ்சு ஒரு நேரத்துக்கு மேலே ஆகுது. அப்புறம் எதுக்கு நான் இதை வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக நீங்கள் வச்சுக்கணும்? வைக்காதீங்கண்ணா. இங்கே பக்கத்தில் கூட யாரும் இல்லை. எல்லாருமே இங்கே உள்ள மீனவ மக்கள் வந்தாலுமே அவங்க உள்ளே போகிறதுக்குமே தயங்குறாங்கண்ணா. அவங்களும் ஒரு உயிர் தானே, அவங்க உள்ளே போகிறதுக்கு தயக்கப்படுறாங்க. அப்படி ஒரு உயிரை கூட காப்பாற்ற முடியல ஏதாவது ஆனால் கேட்டால் இது வந்து ரொம்பவே இந்த மாதிரியான இடம் தான் தெரியுது இல்லம்மா, அப்புறம் எதுக்கு அவங்க உள்ளே போகணும்னு கேட்குறாங்க.
இல்லை கடந்த ஒரு
இதை வந்து இது பண்ணுங்கண்ணா, இதை வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வேணான்னா இல்லாமலே ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
இல்லை
வார்னிங் போர்டு வச்சுருக்காங்க, வச்சுட்டு அது என்னென்ன பிரயோஜனம்? உண்மையை ஓப்பனாக சொல்லலாம், நாங்கள் இல்லைன்னா அந்த நாலு பேரை காப்பாற்றிருக்கவே முடியாதுண்ணா.
இல்லைங்கண்ணா ஒரு நிமிஷம். இப்போ அந்த
இவங்களுக்கும் நீச்சல் தெரியாது, என் தம்பி யாருக்குமே கடல் நீச்சல் தெரியாது. இருந்தாலுமே உயிரை பொருட்படுத்த பொருட்படுத்தாம தான் இவங்கெல்லாம் உள்ளே போய் இது இழுத்தாங்கண்ணா. நாங்களே பயத்தோடு தான் இருந்தோம், எங்கள் உயிர் என்ன ஆகுதுன்னு. இருந்தாலும் கண்ணு முன்னாடி போகுதுன்னு சொல்லி தான் இவங்கெல்லாம் போனாங்க.
இதில் என்னென்னா ஒரு நிமிஷம், ஊர் ஆளுங்களும் சரி போலீஸ்காரங்களும் சரி யாரை கேட்டாலுமே கடந்த ஒரு மூணு மாதத்தில் ஒரு நாற்பது பேரை உள்ளே இழுத்துருக்கு, பதினஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்கன்ற வீதம் சொல்கிறாங்க. அப்போ அந்த பட்சத்தில் இருக்கும்போது எதுக்கு இது டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கணும்?
அது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியல.
ஏன்னா இங்கே இவ்வளோ அன்சேஃபாக இருக்குது இடம். இப்போ வரவங்க ஃபேமிலிஸாக வராங்க. இப்போ நாங்கள் ஃபேமிலியாக வந்தோம், எல்லாருமே நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு ரெண்டு பக்கம் ரெண்டு ஃபேமிலி உட்காந்துருக்காங்க. இந்த பசங்க ஏழு பேருமே எஸ்ஆர்எம்ல டாக்டர் முடிச்சிருக்காங்க, எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காங்க. அப்போ இவங்க இவங்களுக்கும் இப்போ படித்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இப்போ உயிர் போச்சு. இப்போ இந்த மூணு மாதத்தில் பதினஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்கன்னா மூணு வருஷத்தில் சரி இந்த இடத்துல இறப்பு வீதம் அதிகமாக இருக்குன்றாங்க.
மூணு மாதம் இல்லை, மூணு வருஷம்
நாற்பது பேர் உள்ளே இழுத்துருக்குன்னா பதினஞ்சு பேர் இறந்துருக்காங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. எங்கள் ஊர் ஆளுங்களும் சொல்கிறாங்க, போலீஸ்காரங்களும் சொல்கிறாங்க. யார் உள்ளே இறங்கி குளிக்க சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ டூரிஸ்ட் ஸ்பாட்டாக எதுக்கு அனௌன்ஸ் பண்ணணும்?
அண்ணா இதை அனௌன்ஸ் பண்ணாதீங்கண்ணா, டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வேணாண்ணா. இத்தனை உயிர் போகுதுன்னா அதுக்கு உள்ளாடி ஏ அலோவ் பண்ணாதீங்க.
தேவையில்லை.
அதான் இவ்வளோ இதாகுதுன்னு தெரியலண்ணா, அலோவ் பண்ணாதீங்க.
கேட்டே க்ளோஸ் பண்ணியிருக்கணும்.
கவர்மெண்ட் சொன்னால் அதை மீறி பண்ணாங்கன்னா, ரோட்டில் ஹெல்மெட் போடாமல் போனால் அது இதுன்னு போனாலாம் ஃபைன் போடுறீங்கல்ல, அதை மீறி போனால் ஃபைன் போடுங்க. யாரும் நான் பயந்து வர மாட்டாங்கண்ணா. ரெட் அலர்ட் கொடுத்து மட்டும் என்ன இது?
இல்லை, முதல் விஷயம் கேட்டை பூட்டி இருக்கணும், யாரும் வராத அளவுக்கு பூட்டி இருக்கணும். ஆனால் இருந்துமே அந்த வாட்ச்மேன் அண்ணன் வந்து அவர் உள்ளே வரும்போதே இங்கே குளிக்க இங்கே வ உள்ளே இறங்கத்தை பார்த்ததுலேருந்து விசில் அடித்து குளிக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. நாங்கள் வந்துட்டோம், சாப்பாடு எடுத்துணும், சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் இந்த பிள்ளைங்க வரும்போது இவங்ககிட்ட சொன்னாங்க உள்ளே இறங்காதீங்க இறங்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலுமே அவங்க விளாண்டுட்டு இருந்தாங்க, கவனிக்கலை. இங்கேருந்து விசில் அடிக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ விசில் அடிக்கிறாங்க, நாங்கள் நின்னாங்க. ரொம்ப நேரம்லாம் நிற்கல, நின்று டக்குன்னு உள்ளே இதுவாகிடுச்சு. ஒருத்தர் இழுக்க ஆரம்பிச்சுன்னா அவங்க ஆறு பேர் ஒன்றா கை பிடிச்சாங்க, மொத்தமாக உள்ளே இழுத்துட்டாங்க.
எங்களுக்கு தெரிஞ்சு அவங்க ஒருத்தவங்களை ஒருத்தங்க காப்பாற்றலாம்னு நினச்சி கூட உள்ளே இழுத்து இருந்திருக்கலாம். எங்களுக்கு அது என்னன்னு தெரியல
அவங்க இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு ஆறு பேர் வட்டமாக தான் நின்னாங்க தண்ணிக்குள்ளே.
அண்ணா. இதை டூரிஸ்ட் ஸ்பாட்டெல்லாம் வேணாண்ணா. ஏதாவது ரெட் அலர்ட் டைம்னா இது பண்ணி மக்களை உள்ள அலோவ் பண்ணாதீங்க அண்ணா. பண்ண வேணாம்னு இந்த கவர்மெண்ட் கிட்ட தயவு செஞ்சு கேட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் என்னென்னா ஃபயர் சர்வீஸ் தயவு செஞ்சு யாராவது கால் பண்ணால் அதோட எமர்ஜென்சியை புரிஞ்சு தயவு செஞ்சு சீக்கிரம் வாங்க. உண்மையை சொன்னால் அவங்க சீக்கிரம் வந்திருந்தா கண்டிப்பாக அந்த ஒரு பொண்ணு உயிரை கண்டிப்பாக காப்பாற்றிருக்கலாம். ஏன்னா மற்ற ரெண்டு